இந்த அணியை அறிமுகமானவர்கள் எங்கள் கழகத்துடைய அந்தியூர் சட்டமன்ற பொறுப்பாளர் திரு காசி அவர்கள், திராவிட கழக மாவட்ட தலைவர் அண்ணன் சென்னிப்பண்ணன் அவர்கள், நகராட்சியுடைய கவுன்சிலர் திரு முருகன் அவர்கள், எங்கள் கழகத்துடைய மூத்த முன்னோடி மரியாதைக்குரிய வெள்ளாங்கோயில் செங்கோட்டையன் அவர்கள் மற்றும் தங்கம் இங்கே வெங்கடாஜலம் அண்ணன் அவர்கள், ஊத்துக்குளி செல்வம் அவர்கள் அனைவருக்கும் அறிமுகமாகுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவலிங்கண்ணன் அவர்கள்.
இரண்டு அணிகளையும் அறிமுகப்படுத்துவதற்காக கழகத்தின் மூத்த முன்னோடிகள் மற்றும்
அணி நடுவர் அறிமுகம் இருக்கின்றது.
அந்தியூர் சட்டமன்ற பொறுப்பாளர் அண்ணன் காசி அண்ணன் அவர்களும், கோபி திராவிட கழக தலைவர் அண்ணன் சென்னி சென்னியண்ணன் அவர்களும், கோபி வடக்கு ஒன்றிய கோபி மத்திய ஒன்றிய செயலாளர் சீனிவாசன் அவர்களும், மற்றும் சிவலிங்கண்ணன் திராவிட கழகம் சிவலிங்கண்ணன் அவர்களும், மற்றும் நகராட்சி முருகன் அவர்களும், வேளாங்கோல் செங்கோட்டை அண்ணன் தங்கவேல் அண்ணன் அவர்களும் இப்பொழுது விழா அறிமுகம் காண வருகிறார்கள். பெற்றடி பெற்றடி.
இரண்டு அணிகளுமே வட மாநில அணிகள். சோனிபட் ரோட்டக் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த மாநிலம் ஹரியானா. இரண்டு அணிகளுமே ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த அணிகள். ஒன்று மேடைக்கு இடதுபுறம் இருக்கும் அணி எம்டியு ரோட்டக், மேடைக்கு வலதுபுறம் இருக்கும் அணி கபடி அகாடமி சோனிபட். அறிவிக்கும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கழக பொறுப்பாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். போட்டி நடுவசம் ஒப்படைக்கும் முன்பு சிறப்பு விருந்தினர் முன்னிலையில் நாணயம் சுண்டல் நிகழ்வு நடைபெறுகின்றது. பூவா தலையா, இரு பூக்களுக்குமே பூவா தலையா என்ற போட்டி நடுவசம் ஒப்படைக்கப்படுகின்றது. Official take the charge. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர தயாராக இருக்க வேண்டிய அணிகள் S V sports club Thalapumalai versus Mumbai police Mumbai.
Toss in by M D U Rohtak, choice court. Right chance to Kabaddi Academy Sonipat.
Hello. ஆடுகளத்தில் ஹலோ பார்வையாளருக்கு பார்வையாளர்கள் தங்களுடைய வண்டி டி என் முப்பத்தாறு ஏ கே எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு அந்த வண்டி தடத்து மேலேயே நிறுத்திருக்கிறீங்க. தயவு செய்து எடுத்து உள்ள நிறுத்துங்க. தண்ணி வண்டி வந்து வெளியே நிக்குது. எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு வண்டி ஆக்டிவோ ஆக்டிவோ.
This is the first call for you. The next match.
Jupiter Jupiter T N முப்பத்தாறு A K எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ஜூபிட்டர் ப்ளூ கலர் வண்டிங்க.
Yeah.
தயவு கூர்ந்து கொஞ்சம் எடுத்துருங்க. வண்டி தண்ணி வண்டி ரோட்ல நிக்குது, உள்ள வரணும். இ பைக்கு டிஎன் முப்பத்தாறு பிஜி பதினஞ்சு எழுபத்தாறு இ பைக்கு பேட்டரி வண்டி பதினஞ்சு எழுபத்தாறு. ரெண்டு வண்டி எடுங்க. பல்சர் எண்பத்தொன்பது முப்பது ரோட்டு மேலேயே தடத்து மேலேயே நிறுத்திட்டா எப்படி உள்ள வருங்க காரு லாரி இதெல்லாம்.
Each and point. Both are out.
பைக்கை நிறுத்துற இடத்துல போய் பைக்கை நிறுத்துங்க தயவு செய்து. எண்பத்தொன்பது முப்பது பல்சர், எண்பத்தி ஒன்பது முப்பது பல்சர் தடத்து மேல நிக்குது.
நாலு ரெண்டு ஸ்கோர்.
நாற்பத்தி நாலு சைபர் ஒன்னு பேஷன் ப்ரோ, நாற்பத்தி நாலு சைபர் ஒன்னு பேஷன் ப்ரோ
M D U Rohtak நான்கு, சோனிபட் ஒன்று.
இருபத்தி நாலு பத்தொன்பது
Score. Okay, thank you. Sonipat இரண்டு, டூ ஃபோர் ஸ்கோர்.
பேஷன் யமஹா பேஷன் இருபத்தி நாலு பத்தொன்பது ஸ்கூட்டி
நான் விழா குழு சார்பாக யாரிடம் மைக் உள்ளதோ அதை இங்கு கொண்டு வந்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாலு மைக் இருக்குங்க, ரெண்டு தான் இருக்கு, ரெண்டை காணோம்.
அறுபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு பல்சர் அதையும் எடுங்க.
யார் வச்சிருக்காங்க தெரியல.
பதினேழு ஐம்ப பதினேழு ஐம்பத்தி எட்டு அங்க பைக் இருக்கு, பைக் இருக்கு. ஹலோ ஆக்டிவா பதினேழு ஐம்பத்தி எட்டு.
நமது எங்களுடைய விழா குழு சார்பாக
ஆனா அந்த தடத்துல இருக்கிற வண்டியை கொஞ்சம் எடுத்துருங்கண்ணா தயவு செய்து. எல்லா வண்டியும் நிறுத்த முடியாது.
விழாவிலே கலந்து கொள்ள
யாரு தடத்துல நிறுத்துனீங்களோ அந்த வண்டியில எடுத்து பார்க்கிங்ல போய் போடுங்க. எண்பத்தாறு சைபர் ஒண்ணு வண்டி ஃபுல்லா தடத்திலே நிறுத்திட்டா எப்படி தண்ணி வண்டி உள்ள வரும்? டிவிஎஸ் பெப்பு எண்பத்தாறு சைபர் ஒண்ணு பஜாஜ் ஐம்பத்தஞ்சு பத்தொன்பது வண்டி நம்பர். அந்த தடத்தில் நிக்கிறது நீங்களே போய் எடுத்துருங்கண்ணா தயவு செய்து. ஐம்பத்தி மூணு ஐம்பத்தாறு டிஸ்பிளேவில் கொங்கு பிளேட் போட்டிருக்குங்க. ஐம்பத்தி மூணு ஐம்பத்தாறு இவ்வளவு. ஐம்பத்தி மூணு ஐம்பத்தாறு புல்லட் ஜூபிட்டர் எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. கொஞ்சம் அதெல்லாம் எடுத்துருந்தா கொஞ்சம் பார்க்கிங் கொண்டு போயிருங்க பிளீஸ். தண்ணி வண்டி வந்து உள்ள வர முடியாம நிக்குது.
மனோகரன் அவர்களே,
இவ்விழாவினை காண வந்திருக்கும்
Third right, Sonipat.
Nagadevapalayam ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் மாவட்ட பிரதிநிதியுமான அருமையண்ணன் செங்கோட்டையன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணா, ஐசெட்காரண்ணே,
ஆறுக்கு ஆறு, ரெண்டு பேரும் ஒரே ஊரு.
பின்னாடி வண்டி தாட்டி விடுங்க. பின்னாடி ரோட்டு மேல நிற்பாங்க.
விளையாட்டு வீராங்கனைகள்.
பின்னாடி ஸ்டேஜ் ஸ்டேஜுக்கு பின்னாடி வண்டி எத்தனை வண்டி வேணாலும் நிப்பாட்டலாம், தாட்டி விடுங்க.
நாலு நாலுக்கு மூணா, மூணா நாலா?
ஸ்டேஜுக்கு பின்புறம் தங்களுடைய வாகனங்களை நிறுத்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபோர் பாயிண்ட்
வழியில் உள்ள வாகனங்களுக்கு வழிவிட்டு.
சோனிபட் பத்து. போனஸ் பாயிண்ட் ரோட்டக் எட்டுக்கு பத்து. Sonipat favour of Sonipat. This is a second call for you. S V Sports Club Thalavumalai versus Mumbai Police Mumbai. Coach and team managers, please be ready for your team. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் S V Sports Club Thalavumalai Erode மாவட்டம்.
hello
அதனை எதிர்கொள்ள வேண்டிய அணி மும்பை போலீஸ் மும்பை.
கேண்டீன் அந்த டம்ளர் கொஞ்சம் கொடுத்து விடுங்க காக்கா. டம்ளர், டீ டம்ளர். கிருஷ்ணா உணவு மருந்தே உணவு, உணவே மருந்து. கிருஷ்ணா மிஸ் கொஞ்சம் பிளா அந்த டீ டம்ளர் கொஞ்சம் கொடுத்து விடுங்க, கொஞ்சம் குயிக்கா. வீட்டு முறை சமையல், உணவே மருந்து, மருந்தே உணவு.
நான்காவது முன் கால்கட்ட போட்டியில் விளையாட வேண்டிய அணிகள் S V sports club Thalavumalai versus Mumbai police Mumbai. அணி மேலாளர்கள், பயிற்சியாளர்கள் உங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து வரும் அணிகளும் பயிற்சியாளர்களும் தொடர்ந்து போட்டிகள் நடைபெறும். ஆகவே உங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். முன்கூட்டியே உங்களுக்கு தெரியும், பிக்சர்ஸ் கையில கொடுத்துட்டோம். எந்தெந்த அணிகளுக்கு எந்தெந்த போட்டி என்று முன்னாடியே உங்களுக்கு கோச் அண்ட் டீம் மேனேஜர் கொடுத்துட்டோம். ரெடி ஆயிக்கங்க, டிலே பண்ணாதீங்க. அறிவித்தவுடன் ஆடுகளத்திற்கு வந்து உங்களது விளையாட்டு திறனை வெளிப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்கோர்
ஆட்ட இடைவெளியின் பொழுது எம்டியூ ரோட்டாக் பதினோரு வெற்றி புள்ளிகளும் சோனிபட் பத்து வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
எம்டியூ ரெட்டெக் பதிமூன்று, சோனிபட் பத்து. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் S V sports Thalavumalai Erode versus Mumbai police Mumbai.
மத்திய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சீனி அண்ணன் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Last five minutes. Third raid. Do or die. Third raid.
மாண்புமிகு இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும்
Or die.
Kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின்
This is the last and final call for S V Sports Club, Thalavumalai versus Mumbai Police, Mumbai. The team managers and coaches send it to your team.
மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சிவராஜ் அண்ணன் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம்.
Last four minutes of the play. கடைசி நான்கு நிமிடம்.
அண்ணா சீனி அண்ணா கொஞ்சம் சீனி அண்ணன் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து எஸ் we ஸ்போர்ட்ஸ்
Kongu நாடு மக்கள் தேசியின் மாவட்ட கழக செயலாளர் சிவராஜன் அவர்களும் அவருடன் தங்கவேலன் அவர்களும் ராமரண்ணன் அவர்களையும் வருக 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 என வரவேற்கிறோம்.
இரண்டு வெற்றி புள்ளி M D Rohtak. Last three minutes of the play. கடைசி மூன்று நிமிடம். M D Rohtak இருபத்தி ஒன்று, Sonipat. Last two minutes of the play. கடைசி இரண்டு நிமிடம். Sonipat thirteen, M D Rohtak twenty one.
Last minute. This is last minute. கடைசி நிமிடம். தற்போது ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் S P sports club Thalavumalai versus Mumbai police Mumbai.
வாழ்க கபடி, வளர்க கபடி வீரர்கள். அகில இந்திய நடுவர்கள் அனைத்து நடுவர்களுக்கும் இங்கே திராவிட முன்னேற்ற கழக சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு இளம் தலைவர் உதயநிதி அவர்களை நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஈரோடு வடக்கு மாவட்ட கழக.